அன்பு நேயர்களே வணக்கம். சித்திரை மாதம் கோடை வெயில் துவங்கிவிட்டது. அக்னி நட்சத்திரம். அந்த அக்னி நட்சத்திரத்துக்கு முன்னாடியே பார்த்தோம்னா வெயில் தாங்க முடியல. இந்த சித்திரை மாதத்திலே வரக்கூடிய அக்னி நட்சத்திரம் என்பதை நம்ம அதையும் அந்த பருவத்தை அக்னி நட்சத்திர காலத்தை நம்ம ஆன்மீக ரீதியிலே நம்ம கொண்டாடுறோம். அப்போ சில செயல்களை செய்கிறோம், சில செயல்கள் நம்ம தவிர்க்கிறோம். முதல்ல இந்த அக்னி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ சூரியன் அவன்தான் இந்த உலகத்திலே உஷ்ணத்தை தருகின்றான். இந்த உலகத்திலே உயிருக்கு வேண்டிய அந்த உடம்புக்கு உயிர் வாழ்வதற்கு வேண்டிய அந்த சூட்டை தருகின்றான். பொதுவாகவே ஒளி கிரகம் என்று பெயர், நட்சத்திரம் என்று கூட சூரியனை சொல்வார்கள். சூரியன் ஒரு நட்சத்திரம். அந்த சூரிய நட்சத்திரத்தை சுற்றித்தான் பல கோள்கள் இருக்கின்றன. அதிலே ஒரு கோள் தான் நாம் வசிக்கக்கூடிய பூமி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மற்ற எல்லா கோள்களுக்கும், இப்போ சந்திரனாக இருக்கட்டும், இல்லை செவ்வாயாக இருக்கட்டும், இல்லை குருவாக இருக்கட்டும், இல்லாட்டி போனால் வெள்ளி சுக்கிரன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வெள்ளியாக இருக்கட்டும், எல்லா கோள்களுக்குமே ஒளி எங்கேருந்து கிடைக்குதுன்னா சூரியனிடத்திலிருந்து கிடைக்குது. அப்போது எல்லாருக்கும் ஒளியை வழங்குகின்ற வள்ளல் சூரியன். சூரியன் இல்லாவிட்டால் உலக உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியமே கிடையாது. அந்த சூரியன் சித்திரை மாதத்திலே மேஷ ராசியிலே இருக்கின்ற காலத்திலே ஒரு மூன்று வார காலம் அவனுடைய உஷ்ணமானது மிக அதிகமாக இருக்கிறது. அதனால தான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சமடைகிறான் என்று ஜோதிட ரீதியிலே சொல்லுவார்கள். இப்போ சூரியன் அஸ்வனி நட்சத்திரம் நாலு பாதத்தை கடந்து பரணி நட்சத்திரத்திலே ரெண்டு பாதத்தை கடந்து பரணியின் மூன்றாம் பாதத்தில் நுழைகின்ற காலத்தை நாம் அக்னி நட்சத்தினுடைய தொடக்க காலம், அப்போதான் அக்னி கத்திரி வெயில் தொடங்குகிறது அப்படின்னுட்டு சொல்கிறோம். அந்த பரணியிலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பாதம், ஒரு ஆறு ஆறரை டிகிரி கடந்து கிருத்திகை இருக்கக்கூடிய அந்த ஒன்பது டிகிரியையும் கிராஸ் பண்ணது இல்லையா, கிருத்திகையினுடைய நாலு பாதங்களையும். அப்போ வந்து வெயில் ரொம்ப சூடாக இருக்கும். ஏன்னா கிருத்திகையில் நுழையும் பொழுது அதனுடைய, ஏன்னா சொந்த நட்சத்திரத்தில் அக்னி நட்சத்திரம் என்று சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது இல்லையா, அது நெருப்பு நட்சத்திரம். அந்த ராசி மேஷ ராசி நெருப்பு கோளான செவ்வாயினுடைய ராசி. அங்கே மிக அதிகமான, அதாவது நம்ம பூமிக்கு மிக நெருக்கமாக சூரியன் வருகின்ற காலம் என்று விஞ்ஞான ரீதியாக சொல்லுவார்கள். விஞ்ஞானம் மெய்ஞானம் ஒவ்வொரு விதத்திலே ரெண்டும் ஒன்றுபடுகிறது. அந்த அக்னி நட்சத்திரம் நான்காம் தேதி தொடங்குகிறது, சனிக்கிழமை அன்று தொடங்குகிறது. குருவினுடைய புரட்டாதி நட்சத்திரம் அன்றைக்கு. இந்த அக்னி நட்சத்திரத்துக்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஸ்வேதகி அப்படிங்கிற மன்னன் என்ன பண்ணான்னா பன்னெண்டு ஆண்டு காலம் ஒரு பெரிய யாகத்தை பண்ணான். யாகத்தில் பெரும்பாலும் ஆஜ்யம் என்று சொல்லப்படுகின்ற நெய்யைத்தான் ஊற்றுவார்கள், உங்களுக்கு தெரியும்.
அதை ஏழு நாக்குகளாலே அக்னி பகவான் ஏற்றுக்கொள்வார். இந்த அக்னிங்கிறது தான் நமக்கு எந்த தேவதைகளுக்கும் ஏதாவது ஆகுதி கொடுக்கணும்னா அக்னியின் மூலமாக தான் கொண்டு சேர்க்கணும். நேரடியாக தேவதைகள் வந்து வாங்கி கொள்ள மாட்டார்கள். அந்த அக்னிக்கு நிறைய நெய்யை ஊற்றி ஊற்றி என்ன ஆயிடுச்சுன்னா அவருக்கு வந்து பசி அதிகமாயிடுச்சு, அஜீரணம் ஏற்பட்டு விட்டது. அப்போ இதுக்கு என்ன வழின்னு பிரம்மா கிட்ட கேட்கும்போது, நீ ஒரு நந்தவனத்தையே விழுங்கினால்தான் உன்னுடைய அந்த உஷ்ணம் தணியும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் பார்க்குறாரு, காண்டவனம்னுட்டு ஒரு வனம் இருக்குது, அங்கே நிறைய மரங்களெல்லாம் இருக்குது. சரி, இதை நம்ம பஸ்மமாக்கிடுவோம், நம்முடைய பசியை தீர்த்து கொள்வோம் என்று சொன்னால் அது இந்திரனுக்குரிய வனம் என்பதனாலே இந்திரன் என்ன பண்ணுறான், இந்த அக்னியை தடுக்கிறார். அதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, இவர் நெருப்போடு உள்ளே போகும்போது அவர் நிறையா மழையை பொழிஞ்சு பொழிஞ்சு இந்த நெருப்பை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுறார். இப்போ இவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ இவர் கிருஷ்ண பகவானிடத்தில் போய் கேட்கும்போது, அப்போ அர்ஜுனனோடு இருந்த கிருஷ்ண பகவான் இவருக்கு சொல்கிறாரு, நான் அவனுக்கு இருபத்தோரு நாள் டைம் தரேன், அந்த இருபத்தோரு நாள் மட்டும் நீ இந்த காண்டவ வனத்தை தகிக்கலாம், எரிக்கலாம். அப்போ இந்திரன் மழை பொழிகின்றானே என்றால் அந்த மழையை அர்ஜுனன் தன்னுடைய சரக்கூடம் அம்புகள் வைத்து ஒரு பெரிய ஒரு கொட்டகை போடுறது, அம்பு கொட்டகைன்னு வச்சுக்கிங்க. அந்த அம்பு கொட்டகையை அவன் போட்டு உன் உன்னை வந்து மழை பெய்யாதவாறு காப்பாற்றுவான் அப்படின்னு சொன்ன உடனே அதே மாதிரியே அந்த காண்டவ வனத்தை அக்னி பகவான் எரிக்கிறார். அப்படி எரிக்கக்கூடிய அந்த மூன்று வார காலம்தான் அக்னி நட்சத்திரம், கத்தரி வெயில் என்று சொல்லப்படுகின்றது. அக்னி மிக அதிகமான உஷ்ணத்தோடு இருந்த காலம் அப்படி என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு பிராயச்சித்தமாகத்தான் காண்டிபம் என்கிற வில்லை வந்து அக்னி பகவான் அர்ஜுனனுக்கு தருகிறார் என்று மகாபாரதத்திலே இது சம்பந்தமான கதை இருக்கின்றது. எல்லா கோயில்களிலுமே பார்த்தீங்கன்னா இந்த அக்னி நட்சத்திரத்தின் போது சில விசேஷமான வழிபாடுகளை செய்வார்கள். குறிப்பாக திருவண்ணாமலையிலே அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் வந்து தாராபிஷேகம் என்னட்டு தாரை தாரையாக அந்த தண்ணீர் தொடர்ச்சியாக விழற மாதிரி அந்த அபிஷேகம்ங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றது. இது வந்து ஜாதகத்தில் அக்னி தோஷ காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்னி காலம்ங்கிறது தோஷ காலம், சில செயல்களை செய்யக்கூடாது என்றார்கள். இப்போ ரொம்ப சுபகாரியங்களை எல்லாம் அந்த அக்னி போகட்டும் அப்புறம் செஞ்சுக்கலாம். செடி கொடியை வெட்டுறது, தலைமுடியை காணிக்கையாக தர்றது, கிணறு வெட்டுறது, காது குத்துறது, மரத்தை வெட்டுறது, இல்லையா, நெடுந்தூர பயணத்தை மேற்கொள்வது. ஏன் நெடுந்தூர பயணம்? அந்த காலத்தில் பயணத்தில் என்ன இருக்குது? இன்றைக்கி ஏசி கார் இருக்குது, அன்றைக்கி என்ன இருந்தது? இந்த வெயிலில் போகாத, வெயிலில் போனோம்னா உனக்கு நெடுந்தூர பயணம்ங்கிறது வெயிலில் மாட்டிக்கிட்டால் உன்னுடைய உயிருக்கே ஆபத்தாக போயிடும்.
இல்லையா? அதனால் நெடுந்தூர பயணத்தை மேற்கொள்ளாதே அப்படின்னு சொன்னாங்க. இந்த காலத்தை தேர்ந்தெடுக்காதே என்றார்கள். அதே மாதிரி இப்போது சில பேர் கேட்குறாங்க, திருமணம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். ஏற்கனவே நிச்சயித்து வைத்திருந்த திருமணத்தை பண்ணலாம். கட்டிக்கிட்டு முடிச்சாச்சு என்ன சொன்னால் கிரகப்பிரவேசத்தை பண்ணலாம், நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம், பொண்ணுக்கு சீமந்தம்னா தள்ளி வைக்க வேண்டியில வச்சுக்கலாம். இல்லை பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அது அக்னி நட்சத்திரத்தர காலத்தில் செய்யலாம். ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அக்னி வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக தானத்தை தர வேண்டும். என்ன தானத்தை தரலாம்? செருப்பு, காலணிகள். ஒருவனுக்கு அந்த சூட்டை தணுக்கக்கூடிய செருப்பு, விசிறி, கொடை முதலியவற்றை தானம் தரலாம். தாகம் தீர்ப்பதற்காக நீர், மோர் பந்தல்களை அமைக்கலாம். உணவு, உடை இவற்றை தரலாம். உணவு கட்டாயமாக தரணும். பசிப்பிணின்னுட்டு வள்ளலார் சொல்றார். அதாவது பசி என்பது ஒரு அக்னி. உடம்புக்குள்ளே இருக்கிற அக்னிக்கு காண்டா மாட்டா என்ன ஆகிடும்? இந்த அக்னிக்கு சாப்பாடு போடாட்டி போனால் இந்த அக்னியே உள்ளே இருக்கிற வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த சுவர்களை எல்லாம் அரித்து விடும். அதில் தான் என்ன ஆகிடுதுன்னா வயிற்று புண்கள் ஏற்படுகின்றன. அதனால் பசியை அணைக்க வேண்டும். அந்த நெருப்புக்கு தீனி தரணும் அக்னி காலத்தில். அப்போ என்ன பண்ணணும்? வயிற்றுக்கு சோறிட வேண்டும் வாழும் உயிர்களுக்கெல்லாம்னுட்டு. ஒரு சின்ன ஒரு குளம் வெட்டி அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு மாடுகளெல்லாம் இந்த வெயிலில் ரொம்ப மோசமான முறையில் பாதிக்காமல் இருப்பதற்காக தண்ணீர் குடிக்கட்டும் என்பதற்காக தண்ணீர் குளங்கள் வெட்டுவார்கள் ஆடு மாடுகள். அப்பெல்லாம் அப்படிப்பட்ட தர்மங்களெல்லாம், இதுக்கு பேர் தான் தர்ம காரியங்கள்னு பேர். மனிதர்கள் வாழும்போது தங்களுக்கு மட்டுமாக வாழவில்லை. ஒரு காலத்தில் நம்முடைய விழாக்கள் அக்னி நட்சத்திரத்தில் நமக்கு என்ன பண்ணி இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். என்ன செய்யணும், எதுக்காக இந்த அக்னி நட்சத்திரம், அதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த அடிப்படையில் அக்னியை நாம் எதிர்கொள்ள வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் அந்த அக்னி நட்சத்திர காலத்திலே சில செயல்களை செய்யலாம், சில செயல்களை செய்யக்கூடாது. மிக முக்கியமாக தானங்களை செய்ய வேண்டும். அதுதான் அக்னி நட்சத்திர காலத்திலே செய்ய வேண்டிய மிக உத்தமமான செயல்.